அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம அதிசார குரு பயிற்சி, அதாவது மிதுனத்துல இருந்து கடகம் நோக்கி அதிசாரமாக முன்னோக்கி அந்த குரு பயிற்சி கடகத்துக்கு வந்து ஒரு கடகத்துல வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இருந்து பின் வக்கரமாகி மீண்டும் வந்து மிதுனத்துக்கு வரார். அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த விதத்துல இப்போ மீனராசி மற்றும் மீனம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த அதிசாரத்தில் குரு குரு வந்து பெயர்ச்சியாகி கடகத்தில் அமர்ந்து பின் வக்கிரமாகி எந்த விதமான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். கெடுபலன்களும் உண்டு. கெடுபலன்கள் என்னென்ன வரும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தசா நடத்துகிற கிரகம்தான் சகல விதமான விஷயங்களையும் அருளும். இந்த மாதிரி குரு பகவான் கோச்சாரத்துல எங்கெங்கேயோ உக்காந்துருப்பார், என்னென்னவோ பண்ணியிருப்பார். நல்லது நடந்திருக்கும் அப்படின்னா உங்களுக்கு தசை நடத்தும் கிரகம் இடம் விட்டா மட்டும்தான் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஆனாலும் இதற்கும் பலன்கள் உண்டு. தசை நடத்தும் கிரகம் நன்மையாக இருந்தால் இந்த பலன்கள் நன்மையாக வந்துடும். தசை நடத்தும் கிரகம் சரியில்லாம போச்சுன்னா இந்த பலன்கள் கெடுபலன்களே அளவுக்கு அதிகமாக வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். இந்த பலன்கள் எப்போ இந்த மீனராசி மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த பலன்கள் எப்போ இருந்து கிடைக்கும் அப்படின்னா பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு கடகத்துக்குள்ள கால் வைக்கிறார். அதிசாரமாக ரெண்டு காலையும் வச்சிடறார். எத்தனை மணிக்கு? இரவு ஏழு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு வந்து உள்ள வந்துடுறார். அதுல இருந்து சரியா இருபத்தி நாலு நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்னோக்கி பயணம் பண்றார். அதாவது கிளாக் வைஸ்ல பயணம் பண்றார். ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு வினாடிகள் அந்த புனர்பூச நட்சத்திரத்துல ஐம்பத்தி ஆறு வினாடிகள் வரைக்கும் முன்னாடி வராரு. டிகிரி சொல்றேன் நான், அது வரைக்கும் முன்னாடி வரார். அதுல சரியா இருபத்தி நான்கு நாட்கள் கழித்து மீண்டும் வக்ரமாகிறார். அப்போ பின்னோக்கி நகரார் நகர்றார். அது ஒரு இருபத்தி நான்கு நாட்கள். ஆக இந்த பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அதிசாரமாக இருபத்தி நான்கு நாட்களும் வக்ரகதியில் இருபத்தி நான்கு நாட்களும் அந்த கடக வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு பலன்களை அருளுகிறார். இதுல இருபத்தி நாலு நாள் வந்து அதிசாரம், இருபத்தி நாலு நாள் வந்து பாத்தீங்கன்னா வக்ரம். இதுதான் வந்து கணக்கு. இப்படி போயிட்டு இருக்கு. அப்போ இந்த குரு பகவானை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். இங்கிருந்து என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவர் வந்து எப்பயுமே இருக்கும் இடத்தை பால்படுத்துவார். வெயிட்டேஜ் ஜாஸ்தி. இருக்கும் இடத்தை பால்படுத்துவார், பார்க்கும் இடங்களை விருத்தி அடைய செய்வார், நன்மையை அருளுவார். அவர் வந்து கோச்சார குரு பொறுத்த வரைக்கும் அது ரிஷப லக்னம்னா சொல்லுவாங்க, என்ன அது எட்டாம் இடத்த அதிபதி முடிஞ்சு போச்சுமாங்க, அதெல்லாம் கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே அந்த கோச்சார குரு அப்படி அப்படிங்கிறவர் எல்லா லக்னத்துக்கும் எல்லா ராசிக்கும் ஆகச்சிறந்த இயற்கை சுபர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்ப கூட அவரோட குணம் மாறாது, இருக்கும் இடம் வந்து சம் இஷ்யூஸ் வந்து கொடுத்துருவார். அதே மாதிரிதான் பார்க்கும் இடங்கள் சுபத்துவப்படும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்போ உங்களுடைய ஒன்பதாம் பார்வையா என்ன பண்றாருன்னா உங்களோட லக்னத்தை பார்க்கிறார். அந்த வக்ரமா இருந்தாலும் சரி அதிசாரமா இருந்தாலும் சரி பார்வை பலன்கள் ஒண்ணுதான். அப்போ ஒன்பதாம் பார்வையாக அழகா லக்னத்தை பார்க்கிறார், மீன லக்னத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்வையிட்டு பலன்களை வழங்குகிறார். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகச்சிறந்த அந்த மூன்று பார்வைகள். அப்போ இதெல்லாம் வந்து விருத்தியாகும். இருக்கும் இடத்துல ரொம்ப சூட்சமா இருக்கு. அந்த இருக்கும் இடம் வந்து சொல்லும் பொழுது உங்களுக்கு என்னங்கிறத சொல்றேன். இப்போ இந்த மீன ராசி, இந்த மீன லக்னத்திற்கு இந்த அதிசார பயிற்சி எந்த விதமான நற்பலன்களை முதல்ல வழங்குவார் அப்படின்னு வந்து பார்த்தரலாம். முதல்ல லக்னத்தை பார்த்துறார். அவர் வந்து பத்தாம் வீட்டுக்கும் அதிபதி, லக்னாதிபதியும் கூட. அப்போ உங்களுடைய லக்னாதிபதி உயிர்காரகன் ஆத்மகாரகன் உங்கள் லக்னத்தை பார்வை செய்கிறார். அப்ப என்ன நடக்கும்? தசை நடத்துகின்ற கிரகம் உங்கள் சுய ஜாதகத்தில் ஆகச்சிறந்த நன்மையை சுபத்துவத்துடன் வழங்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களை சரியாக வைத்துக் கொள்ள உதவி செய்யும். இந்த இது வந்து இந்த குரு பகவானோட பார்வை, ஒன்பதாம் பார்வை மிகவும் பலம் வாய்ந்த பார்வை. அப்போ உங்களை நீங்கள் சரியாக வைத்துக் கொள்ள உதவும். இது வந்து தசை நடத்தும் கிரகம் ஆகச்சிறந்ததாக இருந்துவிடும் பட்சத்தில் நீங்க ஒரு வாக்கிங் போறீங்க, ஒரு ஜாக்கிங் போறீங்க, ஒரு ஜிம்மு போறீங்க, ஒரு நடைப்பயிற்சி பண்றீங்க, இது மாதிரி எல்லாம் பண்ணி ஒரு மாதிரி ஸ்ட்ரகிளாக இருக்கிறது, பட்டும் படாம விட்டும் விடாம செய்யறது, இதெல்லாம் இருக்காது. கண்டினியூஸாக பர்ஃபெக்ஷனாக அதை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. உங்களை நீங்கள் சரியாக வைத்துக் கொள்ளுதல் நடக்கும். அதே மாதிரி உங்களை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுதல் நடக்கும். உங்களை நீங்கள் நிறைய விஷயத்துல மாற்றி அமைத்து முன்னேற்ற பாதைக்கு திரும்புவீர்கள். நிறைய விஷயம், அதாவது அகப்புறம் அகப்புறம் வெளிப்புறம் இரண்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த மாற்றத்தை கொடுக்கும் இந்த மீன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு. மெயினா லக்னம் ராசி ஐம்பது சதவீதம் தான், லக்னம் தான் நூறு சதவீதம். அப்படிங்கிற பட்சத்துல தேக திருத்தம் முதற்கொண்டு மாறுபாடு உண்டாகும். தசை நடத்தும் கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா தேக திருத்தத்துல நல்ல விதமா மாறும். தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா தேகத்தில் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். இதுதான் வந்து சூட்சமம்.
அப்போ உங்களை நீங்கள் முன்னேற்ற பாதைக்கு திருப்பிக் கொள்ள, திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் இந்த அதிசார நேரத்தில் வழங்குகிறது. உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை உயர்த்தி கொள்ள ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது. ஏன்னா பத்தாம் வீட்டுக்கு அதிபதி, தொழில் ஸ்தானம் தான் ஒருத்தனுக்கு கௌரவம், வேலை தான் ஒருத்தருக்கு வந்து கௌரவம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா கடைசியில் செஞ்ச வேலைக்கும் தொழிலில் வந்து நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணதுக்கும் தான் உங்கள் பேர் வந்து நிலைச்சு நிற்கும். எல்லாரும் அப்பதான் மதிப்பான். அதனால அந்த புகழ், கௌரவம், அந்தஸ்து அதுக்குள்ளதான் இருக்குது அப்படிங்கிறத வந்து தயவு செய்து மறந்து விடாதீர்கள். தொழில் சார்ந்த சகல விதமான சிக்கல்களும் நீங்கி தானாக உங்களை வந்தடையும். யாராவது குழந்தை இல்லாம தத்து எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? குழந்தைகளை வந்து தத்து எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்வாய்ப்பு காத்திருக்குது அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் காரிய தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் உடைப்படும். தொழில் விருத்தி அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல திருப்தியை கொடுத்துரும். அதே மாதிரி சகல விதமான விஷயங்களிலும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், ஒரு படிப்பு, தொழில், வேலை, எல்லா விஷயத்திலும் இந்த அதிசார குரு பயிற்சி என்ன பண்ணுன்னா முதன்மையான ஒரு ஆத்மாவாக உங்களை திகழ வைக்கும். தசா நடத்துகின்ற கிரகம் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அவர் வந்து பத்தாம் அதிபதி. அப்ப தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். கௌரவ பதவிகள், உயர் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காதல் உங்களுக்கு நிறைவேறும். உங்களுடைய ஆசைகள், குறிக்கோள்கள் இது சார்ந்த பயணம் மிக விரைவானதாக மாறும். உங்களுக்கு நோய் சார்ந்த விஷயங்களில் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுடைய அண்ணன், அக்கா, பெரியப்பா போன்றவர்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவார்கள். அவர்கள் நினைத்தது நிறைவேறும். அதே மாதிரி பேங்க் பேலன்ஸ் நிற்கும். தொட்டதில் லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். ஒரு சிலருக்கு காதல் மலரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த பதினோராம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிகப்பெரிய ஒரு தலைமை பண்பு, தகுதி, தலைமை தாங்கும் தகுதி, அந்த தலைமை பண்பு அந்த இடத்துல இருக்கு. அப்போ அது சார்ந்த விஷயங்களில் ஒரு ஒரு நிம்மதி, உங்களுக்கு ஒரு எதிர்பார்த்த அந்த ஒரு கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். எந்த விஷயத்துல எதிர்பார்த்தாலும் சரி ஒரு கெப்பாசிட்டி க கிடைச்சிடும். ரொம்ப நாளாக இதை வந்து ப்ரொமோட் பண்ணணும், ரொம்ப நாளாக இதை வந்து சப்மிட் பண்ணணும், நல்ல பேர் வாங்கணும், இதை காமிச்சு இதை ப்ரெசன்டேஷன் பண்ணி அதில் வந்து ரொம்ப முதன்மையான ஒரு விஷயம் இது, நம்ம வந்து ப்ரொமோட் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆகச்சிறந்த முறையில் உங்களுக்கு நினச்சது நடவே நடந்தேறும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
அதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல உங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேறும். உடல் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதே மாதிரி பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். தொட்டதெல்லாம் லாபமாக மாறும். தொழில் சார்ந்த விஷயங்களிலும் கூட புதிய தொழில் தொடங்கும் எண்ணத்தையும் இது வந்து உருவாக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த புதிய தொழில் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த உன்னதமான ஒரு லாபத்தை நோக்கி திரும்பும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி டெபாசிட் பண்ணுறது, எஃப்டி போடுறது, இது எல்லாத்துலேயுமே வந்து நல்ல விதமான ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கும். சேமிப்பு அதிகமாகும். பெரிய சொத்துக்கள், தோட்டம் துறவுகள் வாங்கி போடுவதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் இந்த அதிசார குரு பயிற்சியில் வழங்குவார். அதே மாதிரி உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வி சார்ந்த விஷயங்களில் ஆகச்சிறந்த சாதனைகளை படைப்பதற்கு உங்களுக்கு நேரம் வந்து உருவாக்கி கொடுக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாள்லேயே சாதிச்சிருவீங்க. அதே மாதிரி ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் இது வந்து நீடிக்கும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் சார்ந்த விஷயங்களிலும் மிகச்சிறந்த உன்னத பலன்கள் கொடுக்கும். அது தொழிலாக இருக்கட்டும், வாணிபமாக இருக்கட்டும், இல்லை வந்து வியாபாரமாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒன்று தான், இருந்தாலும் சொல்லித்தாகணும். ஓகேங்களா? வியாபாரமாகட்டும், ஒரு கல்வி ஆகட்டும், ஒரு ஏஜென்ட் எடுக்கிறதாகட்டும், எந்த பரிவர்த்தனை டாலர் சார்ந்த விஷயங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அடிக்கடி டூர் போகிறது, இந்த நாற்பத்தெட்டு நாளில் ஏதாவது ஒரு ஆன்மீக யாத்திரைகள், பக்தி மார்க்க பயணங்கள், பயணங்களால் சாதித்தல், இதுவும் நடக்கும். வெளிநாடு போயிட்டு ரிட்டர்ன் வர்றது, இதுவும் வந்து நடக்கலாம். மிகச்சிறந்த உன்னத பலன்கள் கிடைக்கும். எப்போ? தசை நடத்தும் கிரகம் ஆகச்சிறந்த முறையில் இருந்துவிடும் பட்சத்தில் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்பாவுக்கு உடல் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அப்பா இந்த அதிசார பயிற்சி இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல சாதிக்க முடியாத விஷயங்கள் எல்லாத்திலுமே வந்து சாதனை படைத்து விடுவார். அதே மாதிரி இந்த நாற்பத்தெட்டு நாள்ல முற்பிறவி, போன பிறவி, முன்னாடி பிறவி, அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி பிறவி, எத்தனையோ பிறவி சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த பிறவிகளில் செய்த நன்மையால் விளைந்த புண்ணியங்கள், நன்மைகளால் விளைந்த குரு பகவான் ஆகச்சிறந்த சுபத்துவர், ஒழுக்கவான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிற பட்சத்துல நீங்கள் எப்பப்பெல்லாம் செஞ்ச, எத்தனை பிறவிகளில் செஞ்ச நல்ல வினைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாள்ல உங்களுக்கு அந்த புண்ணியங்கள் எல்லாம் பாக்கியமாக மாறி உங்கள் தலை மீது கொட்டும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்புறம் மூத்தோர்கள் சொத்து லாபமாக மாறுதல் நடக்கும்.
வீடு சுபத்துவமாக திகழும். யார் யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்காக நீங்கள் காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கும் அந்த பாக்கியம் கொடுக்கும். மூத்தோர்கள் சொத்து, தந்தை சொத்து சார்ந்த சிக்கல்கள் நீங்கி உங்களுடைய சொந்த சொத்தாக இப்பொழுது மாறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி சிவன் மேல் ஆகச்சிறந்த சிவன் மேல் ஆகச்சிறந்த அன்பு பெருக்கெடுத்து ஓடும். முருகன் மேல் ஆகச்சிறந்த அன்பு பெருக்கெடுத்து ஓடும். இந்த மாதிரி அந்த ஒன்பதாம் இடம் சுபத்துவப்படும் பொழுது அது வந்து மிகப்பெரிய பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். வராத பணம் கைக்கு வருதல், திடீர் பண வரவுகள் உண்டாகுதல், எதிர்பாராத எவ்வளவோ விஷயத்துல பாடுபட்டு போராடிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல திடீரென சுபத்துவமாக மனமகிழ்ச்சி உண்டாக ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படும். அதே மாதிரி தந்தை சார்ந்த சகல விதமான சிக்கல்களும் உங்களுக்கு நீங்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சியாகி மீண்டும் வக்ரத்தில் வந்து அந்த மிதுனத்துக்குள்ள நுழையிற வரைக்கும் அந்த நாற்பத்தெட்டு நாள்ல இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக காத்திருக்கிறார். தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா நான் சொன்னதெல்லாம் நடந்துரும். தசாபுத்தி சரியில்லைன்னா ஸ்ட்ரகிள் வந்து உண்டாகும். அதனால தான் சொல்றது, தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகலவிதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த மீனராசி மீன லக்னத்துல பிறந்துட்டாலே இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. தசை நடத்தும் கிரகம் தான் முக்கியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த மீன ராசி மெயினா மீன லக்னம், இந்த அதிசார குரு பெயர்ச்சி எது எதுல வைக்கும் ஆப்பு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் இருக்கும் இடத்தை வளப்ப வளப்படுத்தி, அது சனி பகவான் தான் இருக்கும் இடத்தை பால்படுத்துவார் அப்படிங்கிறது வந்து மூல நூட்களோட கூற்று என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்போ சரிப்பா, அந்த வீடு உச்ச வீடு, என்னென்ன கெடுபலன்கள் பத்தி நம்ம பேச போறோம். அந்த வீடு உச்ச வீடு, கடக வீடு உச்ச வீடு. அப்போ அதுக்குள்ள வராரு, அவர் கூட யாராவது இருக்காங்களா? ஏற்கனவே அங்க கிரகம் ஏதாவது இருக்கானா? இல்லை. அப்போ அந்த நன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டுன்னா. அப்போ மகா மகா உச்சத்தோட உள்ள வராரு. அப்போ என்னவா உள்ள வராரு? மிகப்பெரிய பலவானாக உள்ள வரார். அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி உண்டுன்னா அப்ப மிக பலவானாக அந்த புகழ் பெயர் புகழை கெடுப்பதற்கு முயற்சி செய்வார். இது வந்து அவருடைய இயற்கை சுபாவம். இது மாறுமா அப்படின்னா கோச்சாரத்துல மாறவே மாறாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறாது. சரி, இருபத்தி நாலு நாட்கள் உச்சமா இருக்கிறார், வக்ரமாய் போயிடுறார். அடுத்து அடுத்து இருபத்தி நாலு போல் வக்ரமாய் போயிடுறார். அவர் என்ன பண்ணுவாரு? அப்போ வக்ரமாயிட்டா நீச்சத்துக்கு சமம். அந்த வீடு உச்ச வீடுங்கிறதுனாலே இந்த பிரச்சனை. அப்போ நீச்சமாயிடுறார். அப்பையும் என்ன வருது? அந்த நன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டு. அப்போ என்ன நடக்கும்? ரொம்ப படுத்து போயிடுவார், தூங்கிடுவார். ஏன்னா அந்த இடம் வந்து ரொம்ப மோசமா இருந்தாலும் எழுந்து நடக்க முடியாது, ரொம்ப தெம்பா இருந்தாலும் எண்ணம் வந்து சரியில்லை, இப்படித்தான் முடியும். அப்போ அந்த இடம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, அரசாங்கம் சார்ந்த சகல விதமான சிக்கல்களில் சகல விதமான விஷயங்களிலும் நீங்கள் சிக்கலை சந்திக்க நேரிடும். அதே மாதிரி அரசியல்வாதிகள் படாத பாடுபடுவாங்க. ஏதாவது ஒரு இறக்கம் இருந்துகிட்டே இருக்கும். முதல் குழந்தைக்கு யார் யாரெல்லாம் முயற்சி பண்றீங்களோ ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவும் வந்து ஒரு மாசம் ஒன்றரை மாசம் ப்ரெக்னன்சி ஆகி இருக்கு அப்படின்னா ரொம்ப உஷாராயிரணும் உஷாராயிரணும் உஷாராயிரணும். நாற்பத்தெட்டு நாளைக்கு அது வந்து நீடிக்கு அதை வந்து கரெக்டாக காப்பாற்றிக்கணும். ஹாஸ்பிட்டல் போய் நீட்டாக வச்சுக்கணும். அந்த ஒன்றரை மாதம் ஒரு மாதம் தான் ஆகுது, இருபது நாள் தான் ஆகுது ப்ரெக்னன்சி ஆகி அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் அவங்க எல்லாருமே. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி கலைத்துறை, இலக்கியத்துறை, நாடகத்துறை, சினிமாத்துறை சரியான பாடுபட்டுருவாங்க இந்த நாற்பத்தெட்டு நாளில். ஒரு விஷயம் நடக்குங்க. ஆனால் இந்த சந்திரன் மட்டும் சுற்றி சுற்றி வருவார். நாற்பத்தெட்டு நாளில் மூணு டைம் வந்து குரு கூட உட்காருவார். அந்த மூணு டைம் ரெண்டே கால் நாள், ரெண்டே கால் நாள், ரெண்டே கால் நாள். அப்போது ஆறு நாள், ஆறே முக்கால் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் நாற்பத்தெட்டு நாள் மொத்தமாக அந்த இடத்துல குரு மட்டும் இருந்துடுறாரு தனிச்சு. அப்போ என்ன நடக்கும்? அந்த ரெண்டே கால் நாள் ஒரு மூச்சு விட்டுக்கலாம், அவ்வளவுதான். ஓகேவா? அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஐந்தாம் இடம் சார்ந்த சகல விதமான விஷயங்களிலும் கவனமாக இருத்தல் வேண்டும். பூர்வ புண்ணியம், பூர்வீகம், பாரம்பரியம் சார்ந்த சிக்கல்கள் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அது சார்ந்த சொத்து கிடைக்குமா, பூர்வீக சொத்து கிடைக்குமானா அதுலேயும் சிக்கல் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்டர்டைன்மெண்ட் அதில் தான் இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளால் வம்பு வழக்க சம்பாதிச்சுட்டு வருவீங்க. அதுலேயும் வந்து கவனமாக இருக்கணும். அரசாங்கம் சார்ந்த, அரசு சார்ந்த சகல விதமான விஷயங்களிலும் மிக மிக கவனம் தேவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த சீட்டாடுறது, அப்புறம் வந்து லாட்ரி சீட்டு வாங்குறது, அப்புறம் வந்து ட்ரேடிங் பண்ணுறது, அது ஒரு மிகப்பெரிய ஏமாத்து வேலை. இந்த ட்ரேடிங் பண்ணுறது அது என்னவோ சொல்லுவாங்களே, என்னதுங்க அது, என்னவோ சொல்லுவாங்க, டக்குன்னு மைண்டு வர மாட்டேங்குது. இந்த சூதாட்டம், இந்த மாதிரி தி ஏதாவது வந்து திடீர்னு பணத்தை எப்படி ஆனால் நம்ம வந்து எடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் மாட்டிப்பீங்க. ரொம்ப ரொம்ப கவனம் தேவை, கவனம் தேவை, கவனம் தேவை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி தரக்கூடிய பலன்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும்.
ஓகேங்களா? இந்த குருவால் வரக்கூடிய இந்த சிக்கலை வந்து எப்படி நீக்கிக்கலாம் அப்படின்னா, கம்பல்சரி வியாழக்கிழமை ஆச்சுன்னா குரு பகவானுக்கு கொண்டக்கடலையில் பதார்த்தம் பண்ணி படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக நீங்கள் வந்து வழங்குனீங்கன்னா அது ஒரு ஆகச்சிறந்த நன்மை உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த குரு சம்பந்தப்பட்டவங்க எல்லாமே வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடை தயவு செய்து விடவே விடாதீங்க. மீனம் அப்படின்னாலே லக்னாதிபதியும் குரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படியே சனி பகவானுக்கு ஒரு எள்ளெண்ணெயில தீபம் போட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களை வீழ்த்துவதற்கு இன்னொருவர் பிறந்துதான் வர வேண்டும். தமிழஞ்சங்களே, அன்பு தமிழஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழஞ்சங்களே, நன்றி.